கற்றை வேணி முடியாதம்
கற்றை வேணி முடியாதம் கடல் சேர்வதற்கு கலந்த வினை செற்ற
கடல் சேர்வதற்கு கலந்த வினை செற்ற நேசர் கடல் வணங்கி
நேசர் கடல் வணங்கி சிறப்பால்
சிறப்பால் உன்னை பிறப்பு உணர்ந்து
உன்னை பிறப்பு உணர்ந்து பெற்ற முயற்தார்க்கு
பெற்ற முயற்தார்க்கு ஆலயங்கள் பெருக அமைத்து மண்ணாண்ட கொற்ற வேந்தர் கோச்செங்கட் சோழர் பெருமை கூறுவார்.
ஆலயங்கள் பெருக அமைத்து மண்ணாண்ட கொற்ற வேந்தர் கோச்செங்கட் சோழர் பெருமை கூறுவார்.
பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் பெருமான் திருவடிகள் உலகில் புறவின் இறை அளித்த சோழர் உரிமை சோநாட்டில் அலையில் தரளம் அகிலோடு சந்தனி நீர்பொன்னி மணிக்கொலிக்கும் உலையில் பெருகும் சந்திர தீர்த்தத்தின் அருங்கே குளிர் சோலை நிலையில் பெருகும் கருமிடைந்த நெடுந்தன் காணும் ஒன்று உளதால்.
போற்றி போற்றி. உலகில் புறவின் இறை அளித்த சோழர் உரிமை சோநாட்டில் அலையில் தரளம் அகிலோடு சந்தனி நீர்பொன்னி மணிக்கொலிக்கும் உலையில் பெருகும் சந்திர தீர்த்தத்தில் அருங்கே சோலை நிலையில் பெருகும் கருமிடைந்த நெடுந்தன் காணும் ஒன்று
பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் பெருமான் திருவடிகள் அப்பூங்கானில் வெண்ணாவல் அதன் கீழ் முன்னால் அரி தேடும் மெய்ப்பூங்கழலார் வெளிப்படலும் மிக்க தவத்தோர் வெள்ளானை கைப்பும் புனலும் முகந்து ஆட்டி கமல் பூம் கொத்தும் அணிந்து இறைஞ்சி மைப்பும் குவளை களத்தாரை நாளும் வழிபட்டு ஒழுகுமால் எம்பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் பெருமான் திருவடிகள் ஆன செயலால் திரு ஆனைக்கா என்று
போற்றி போற்றி. அப்பூங்கானில் வெண்ணாவல் அதன் கீழ் முன்னால் அரி தேடும் மெய்ப்பூங்கழலார் வெளிப்படலும் மிக்க தவத்தோர் வெள்ளானை கைப்பும் புனலும் முகந்து ஆட்டி கமல் பூம் கொத்தும் அணிந்து இறைஞ்சி மைப்பும் குவளை களத்தாரை நாளும் வழிபட்டு ஒழுகுமார். போற்றி போற்றி. ஆன செயலால் திரு ஆனைக்கா என்று அதற்கு பெயராக ஆன செயலால் திரு ஆனைக்கா என்று அதற்கு பெயராக ஞானமுடைய ஒரு சிலந்தி ஞானமுடைய ஒரு சிலந்தி ஞானமுடைய ஒரு சிலந்தி
அதற்கு பெயராக ஆன செயலால் திரு ஆனைக்கா என்று அதற்கு பெயராக ஞானமுடைய ஒரு சிலந்தி ஞானமுடைய ஒரு சிலந்தி ஞானமுடைய ஒரு சிலந்தி நம்பர் செம்பொன் திருமுடி மேல்
நம்பர் செம்பொன் திருமுடிமேல் காணல் விரவும் கருகு உதிரா வண்ணம் கலந்த வாய் நூலால் மேல் நல் திரு மேல் கட்டி என விரிந்து தெரிய புரிந்துள்ளதால்.
காணல் விரவும் கருகு உதிரா வண்ணம் கலந்த வாய் நூலால் மேல் நல் திரு மேல் கட்டி என விரிந்து தெரிய புரிந்துள்ளதால் சோழ நாயனார் பெருமான் திருவடிகள் நன்றும் இழைத்த சிலம்பி வளை பரப்பை நாதன் அடி வணங்க
போற்றி போற்றி. நன்றும் இழைத்த சிலம்பி வளைபரப்பை நாதன் அடி வணங்க சென்ற யானை அனுசிதம் என்று அதனை சிதைக்க சிலம்பிதான் இன்று களிற்றின் கரம் துளவிற்று என்று மீள இழைத்த அதனை அன்று கழித்த விற்றையினால் அடல் வெள்ளானை அளித்ததால்
சென்ற யானை அனுசிதம் என்று அதனை சிதைக்க சிலம்பிதான் இன்று களிற்றின் கரம் துளவிற்று என்று மீள இழைத்த அதனை அன்று கழித்த விற்றையினால் அடல் வெள்ளானை அளித்ததால் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் எம்பிரான் தன் மேனியின் மேல்
போற்றி போற்றி. எம்பிரான் தன் மேனியின் மேல் சருகு விழாமை யான் வருந்தி உம்பர் இழைத்த நூல் வளையம் அளிப்பதே என்று உருத்தெழுந்து எம்பி சிலம்பி துதிக்கையினில் முக்கு கடிப்ப வேகத்தால் தும்ப யானை கை நிலத்தில் மோதி உடைந்து விழுந்ததால்
சருகு விழாமை யான் வருந்தி உம்பர் இழைத்த நூல் வளையம் அளிப்பதே என்று உருத்தெழுந்து எம்பி சிலம்பி துதிக்கையினில் முக்கு கடிப்ப வேகத்தால் தும்ப யானை கை நிலத்தில் மோதி உடைந்து வீழ்ந்ததால் பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் தரையில் புடைப்ப கைப்புக்க சிலம்பி தானும் உயிர் நீங்க மறையில் பொருளும் தருமாற்றான் மத யானைக்கும் வரம் கொடுத்து முறையில் சிலம்பிதனை சோழர் சோழர் குலத்து வந்து முன் உரித்து நிறையில் புவனம் காத்து அளிக்க அருள் செய்து அருள நிலத்தின் கண் எம்பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் தொன்மை தரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன் தன்னுடைய பெரும் தேவி கமலவதி உடன் சார்ந்து
போற்றி போற்றி. தரையில் புடைப்ப கைப்புக்க சிலம்பி தானும் உயிர் நீங்க மறையில் பொருளும் தருமாற்றான் மத யானைக்கும் வரம் கொடுத்து முறையில் சிலம்பிதனை சோழர் குலத்து வந்து முன் உரித்து நிறையில் புவனம் காத்து அளிக்க அருள் செய்து அருள நிலத்தின் கண் போற்றி போற்றி. தொன்மை தரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன் தன்னுடைய பெருந்தேவி கமலவதி உடன் சார்ந்து மண்ணு புகழ் திருத்தில்லை மன்றாடும் மலர்பாதம் சென்னி உற பணிந்து ஏத்தி திருப்படிக்கு வழிபடும் நாள்.
மண்ணு புகழ் திருத்தில்லை மன்றாடும் மலர்பாதம் சென்னி உற பணிந்து ஏத்தி திருப்படிக்கு வழிபடும் நாள் எம்பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் மக்கள் பேறு இன்மையினால்
போற்றி போற்றி. மக்கள் பேறு இன்மையினால் மாதேவி வரம் வேண்ட செக்கர் நெடும் நெடும் சடை கூத்தர் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகிழ் அக்கமலவதி வயிற்றில் அணிமகவாய் வந்து அடைய
மாதேவி வரம் வேண்டாம் செக்கர் நெடும் நெடும் சடை கூத்தர் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகிழ் அக்கமலவதி வயிற்றில் அணிமகவாய் வந்து அடைய கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் கலையார் தோழி கமலவதி தன்பால் கருப்பனால் நிரம்பி விளைவார் மகிழ்வு பெற அடுத்த வேலை அதனில் காலமுணர் பழையார் ஒரு நாளிகை கழித்து ஒரு நாளிகை கழித்து பிறக்கு மேல் இப்பசும் குலவி உளையார் புவனம் ஒரு மூன்றும் புவனம் ஒரு மூன்றும் அளிக்கும் என்ன ஒல் இளையார் எம்பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் இரவாது ஒரு நாளிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும் பரிசு என்கால் உர ஆர்த்து எடுத்து தூக்கும் என உற்ற செயல் மற்ற அது முற்றி அறவாணர்கள் சொல்லிய காலம்
போற்றி போற்றி. கலையார் தோழி கமலவதி தன்பால் கருப்பனால் நிரம்பி விளைவார் மகவு பெற அடுத்த வேலை அதனில் காலமுணர் வளையார் ஒரு ஒரு நாளிகை கழித்து ஒரு நாழிகை கழித்து பிறக்கும் மேல் இப்பசும் குழவி உடையார் புவனம் ஒரு மூன்றும் புவனம் ஒரு மூன்றும் அளிக்கும் என்ன ஒல் இளையார். போற்றி போற்றி. பிறவாது ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும் பரிசு எங்க உர ஆர்த்தி எடுத்து தூக்கும் என உற்ற செயல் மற்ற அது முற்றி அறவாணர்கள் சொல்லிய காலம் சொல்லிய காலம் அணைய வினிவிட்டு அருமணியை இரவாது ஒழிவால் வெற்றி எடுத்து
சொல்லிய காலம் அணைய வினிவிட்டு அருமணியை இரவாது ஒளிவால் வெற்றி எடுத்து என் கோச்செங்கனானோ
என் கோச்செங்கனானோ என் கோச்செங்கனானோ என் கோச்செங்கனானோ என்றார்.
என் கோச்செங்கனானோ என் கோச்செங்கனானோ என்றார் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் தேவி புதல்வர் பெற்று இறக்க செங்கோல் சோழன் சுபதேவன் ஆவி அணைய அரும்புதல்வன் தன்னை வளர்த்து அங்கு அணிமகுடம் மேவும் உரிமை முடிகவித்து தானும் விரும்பு பெரும் தவத்தின் தாவில் நெறியை சென்றடைந்து தலைவர் சிவலோகம் சார்ந்தார்.
போற்றி போற்றி. தேவி புதல்வர் பெற்று இறக்க செங்கோல் சோழன் சுபதேவன் ஆவி அணைய அருமுதல்வன் தன்னை வளர்த்து அங்கு அணிமகுடம் மேவு உரிமை முடிகவித்து தானும் விரும்பு பெருந்தவத்தில் தாவில் நெறியை சென்றடைந்து தலைவர் சிவலோகம் சார்ந்தார்.
கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் கோதை வேளார் கோச்செங்கட் சோழர் கோதை வேளார் கோச்செங்கட் சோழர் கோதை வேளார் கோச்செங்கட் சோழர் தாம் இக்குவலயத்தில் ஆதிமூர்த்தி அருளால் ஆதிமூர்த்தி அருளால் ஆதிமூர்த்தி அருளால் முன்னறிந்து பிறந்து மண்ணாழ்வார் பூதநாதர் தான் மகிழ்ந்து பொருந்தும் பெருந்தன் சிவாலயங்கள் காதலோடும் பல எடுக்கும் தொண்டு புரியும் கடன் பூண்டார்.
போற்றி போற்றி. கோதை வேளார் கோச்செங்க சோழர் கோதை வேளார் கோச்செங்க சோழர் கோதை வேளார் கோச்செங்க சோழர் தாம் இக்குவலயத்தில் ஆதிமூர்த்தி அருளால் ஆதிமூர்த்தி அருளால் ஆதிமூர்த்தி அருளால் முன் அறிந்து பிறந்து மண்ணாழ்வார் பூதநாதர் தான் மகிழ்ந்து பொருந்தும் பெருந்தன் சிவாலயங்கள் காதலோடும் பல எடுக்கும் தொண்டு புரியும் கடன் பூண்டார்.
கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் ஆனைக்காவில் தாம் முன்னம் அருள் பெற்ற
போற்றி. ஆனைக்காவில் தாம் முன்னம் அருள் பெற்ற அதனை அறிந்து அங்கே
அதனை அறிந்து அங்கே மானை தரித்த திருக்கரத்தார்
மானை தரித்த திருக்கரத்தார் மகிழும் கோயில் செய்கின்றார்.
மகிழும் கோயில் செய்கின்றார். மானை தரித்த திருக்கரத்தார்
மானை தரித்த திருக்கரத்தார்
மகிழும் கோயில் செய்கின்றார்.
மகிழும் கோயில் செய்கின்றார்.
ஞானச்சார்வாம் வெண்ணாவல்
ஞான சார்வாம் வெண்ணாவல்
ஞானச்சார்வாம் வெண்ணாவல்
ஞான சார்வாம் வெண்ணாவல்
ஞானச்சார்வாம் வெண்ணாவல்
ஞான சார்வாம் வெண்ணாவல் உடனே கூட நலம் சிறக்க வானல் களத்து தம்பெருமான் அமரும் கோயில் பணி சமைத்தார்.
உடனே கூட நலம் சிறக்க வானல் களத்து தம்பெருமான் அமரும் கோயில் பணி சமைத்தார். கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் மந்திரிகள் தமை ஏவி
போற்றி போற்றி. மந்திரிகள் தமை ஏவி
வள்ளல் கொடை அனபாயன்
வள்ளல் கொடை அனபாயன் வள்ளல் கொடை அனபாயன் முந்தை வரும் குலமுதலோர் ஆய முதல் செங்கணார் அந்த மேல் சீர் கோநாட்டில் அகல் நாடுதோறும் அணியார் சந்திரசேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார்.
வள்ளல் கொடை அனபாயன் முந்தை வரும் குலமுதலோர் ஆய முதல் செங்கணார் அந்த மீள் சீர் கோநாட்டில் அகல் நாடுதோறும் அணியார் சந்திரசேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார். சந்திரசேகரன் அமரும்
சந்திரசேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார்.
தானங்கள் பல சமைத்தார். கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான மிக்க பெரும் செல்வங்கள் விருப்பினால் மிக அமைத்து
போற்றி போற்றி. அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான மிக்க பெரும் செல்வங்கள் விருப்பினால் மிக அமைத்து திக்கனைத்தும் தனிச்செங்கோல் முறை நிறுத்தி தேர்வேந்தர் முக்கன் முதல் நடமாடும் முதல் தில்லை முன்னினார்.
திக்கனைத்தும் தனிச்செங்கோல் முறை நிறுத்தி தேர்வேந்தர் முக்கன் முதல் நடமாடும் முதல் தில்லை முன்னினார். அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான மிக்க பெரும் செல்வங்கள் விருப்பினால் மிக அமைத்து
அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதலான மிக்க பெரும் செல்வங்கள் விருப்பினால் மிக அமைத்து திக்கனைத்தும் தனிச்செங்கோல் முறை நிறுத்தி தேர்வேந்தர் முக்கன் முதல் நடமாடும் முதல் தில்லை முன்னினார்.
திக்கனைத்தும் தனிச்செங்கோல் முறை நிறுத்தி தேர்வேந்தர் முக்கன் முதல் நடமாடும் முதல் தில்லை முன்னினார். கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் திருவார்ந்த செம்பொன்னின் அம்பலத்தை நடம் செய்யும் பெருமானை அடி வணங்கி பேரன்பு தலை சிறப்ப உருகா நின்று உளம் கழிப்ப தொழுது ஏத்தி உறையும் நாள் வருவாய்மை மறையவர்க்கு மாளிகைகள் பல சமைத்தார்.
போற்றி போற்றி. திருவார்ந்த செம்பொன்னின் அம்பலத்தை நடம் செய்யும் பெருமானை அடி வணங்கி பேரன்பு தலை சிறப்ப உருகா நின்று உளம் கழிப்ப தொழுது ஏத்தி உறையும் நாள் வருவாய்மை மறையவர்க்கு மாளிகைகள் பல சமைத்தார்.
பெருமான் கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் தேவர் பிரான் திருத்தொண்டில்
போற்றி போற்றி. தேவர் பிரான் திருத்தொண்டில் கோச்செங்கட் செம்பியர்கோன் பூவளையம் பொது நீக்கி ஆண்டருளி புவனியின் மேல் ஏவிய நல் தொண்டு புரிந்து
கோச்செங்கட் செம்பியர்கோன் பூவளையம் பொது நீக்கி ஆண்டருளி புவனியின் மேல் ஏவிய நல் தொண்டு புரிந்து இமையவர்கள் அடி போற்ற
இமையவர்கள் அடி போற்ற மேவினார் திருத்தில்லை வேந்தர் திருவடி நிழலுக்கு
மேவினார் திருத்தில்லை வேந்தர் திருவடி நிழல் நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
கருநீலமிடற்றார் செய்ய கடலடி நீழல் சேர வருநீர்மை உடைய செங்கன் சோழர் தாம் மலர்த்தால் வாழ்த்தி தரு நீர்மை இசைக்கொள் யாழின் தலைவராய் உலகம் ஏத்தும் திருநீலகண்டப்பான
கருநீலமிடற்றார் செய்ய கடலடி நீழல் சேர வரு நீர்மை உடைய செங்கல் சோழர்தாம் மலர்த்தால் வாழ்த்தி தரு நீர்மை இசைக்குள் யாழின் தலைவரால் உலகம் ஏற்றும் திரு நீலகண்டப்பான திறம் இனி செப்பலுற்றே.
திறம் இனி செப்பல் உற்று சோழ நாயனார் பெருமான் திருவடிகள் பெருமான் ஆசிரியர் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
முழுசா திருப்தியா இருக்கு.
முப்போதும் பெருவீடு அடியே ஒரு வேறு பூத்திய முனிவர்க்கும் அடியே அம்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு பாடு மண்ணீசி மறை நாவல் இந்த ஊர் பூக்கள் பரிவலையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே என்னவனை உலகாண்ட செங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து வாணனார்க்கடியே என்னவன மனதடிய அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்க்கும் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டு வப்பா ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. தம்பெருமான் கொடுத்த மொழி முதலாக தமிழ் மாலை செம்பொருளா திருத்தொண்ட தொகையான திருப்பொழியும் துன்பம் பிறந்தான் அருளும் உணர்வு பெற உலகேற்ற பெருமான் வந்தொண்டர் பாடியவர் எதிர்கொள்கிறார். நம்பியாரூரன் திருக்கூட்டத்து நடுவன் தம்பிரான் தோழரவர் தாமொழிந்த தமிழ் முறையில் எம்பிரான் தமர்கள் திருத்தொண்டே தன் உருகின்றே.